வணக்கம். காலை எழுந்ததும் தினசரி காலண்டர் பார்க்குற பழக்கம் பெரும்பாலும் எல்லோருக்குமே உண்டு. தேதி பார்க்க மட்டும் இல்லாமல் அந்த நாள் காட்டும் திதி, நட்சத்திரம், சந்திராஷ்டமம் போன்ற விஷயங்களை வைத்து அந்த நாளின் தன்மையை தீர்மானிக்கிறது நம்மளோட வழக்கம். அந்த வகையில் தமிழ் கேலண்டரில் இருக்கிற ஒரு சில விஷயங்களை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அனைத்து நாட்களுமே நல்ல நாட்கள் தான் அப்படின்னாலும் புதிய செயல்களை செய்ய நல்ல நாள் பார்க்குறது ஐதீகம். நல்ல நாள் மற்றும் நேரத்தில் செய்யும் எந்த செயலும் தடையின்றி வெற்றி பெறும் அப்படிங்கிறது ஆன்மீக நம்பிக்கை. தினசரி நம்ம கேலண்டரை பார்க்கும்போது ஓரிடத்துல ஒரு நாள் மேலே நோக்கிய நிலையில் ஒரு அம்புக்குறியும், இன்னொரு நாள் கீழே நோக்கிய நிலையில் ஒரு அம்புக்குறியும், இன்னும் சில இடங்களில் இரு பக்கமும் சமநிலையில் உள்ளது போன்ற ஒரு அம்புக்குறியும் நம்ம இருக்கிறத பார்த்துருப்போம். மேல் நோக்கி இருந்தால் அது மேல்நோக்கு நாள் அப்படின்னும், கீழ்நோக்கி இருந்தால் அது கீழ்நோக்கு நாள் எனவும், இரண்டு பக்கமும் சமநிலையில் இருந்தால் அது சமநோக்கு நாள் எனவும் கூறப்படுது. மேல்நோக்கு நாள், கீழ்நோக்கு நாள், சமநோக்கு நாள் ஆகிய மூன்றும் அந்தந்த நாளுக்குரிய நட்சத்திரத்தின் அடிப்படையில் கணிக்கப்படுது. இந்த மூன்று நாட்களின் நட்சத்திரம் மற்றும் அவற்றின் தன்மைகளை நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. மேல்நோக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா உத்திரம், உத்திராடம், ரோஹிணி, பூசம், திருவாதிரை, அவிட்டம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி ஆகிய 9 நட்சத்திரங்களும் மேல்நோக்கு நட்சத்திரங்கள். இந்த நாட்களில் மேல் நோக்கி செய்யும் வேலைகளை துவங்குவது சிறந்தது. உதாரணத்திற்கு கட்டிடம் எழுப்புவது, மரங்களை நடுவது, மேல் நோக்கி வளரக்கூடிய விதைகளை விதைப்பது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம். கீழ்நோக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை, பரணி, பூரம், ஆயில்யம், விஷாகம், மகம், மூலம், பூராடம், பூரட்டாதி ஆகிய 9 நட்சத்திரங்களும் கீழ்நோக்கு நட்சத்திரங்கள். இந்த நாட்களில் கீழ்நோக்கி செய்யும் வேலைகளை தொடங்குவது சிறந்தது. உதாரணத்திற்கு கிணறு தோண்டுவது, வீட்டில் போர் போடுறது, சுரங்கம் தோன்றது, மண்ணிற்கு கீழ் வளரக்கூடிய காய்கறிகள், கிழங்குகளை பயிரிடுவது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம். அஸ்தம், அஸ்வினி, அனுஷம், மிருகசிரீஷம், சுவாதி, புனர்பூசம், சித்திரை, கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே சமநோக்கு நட்சத்திரங்கள். இந்த நாட்களில் ஓரளவுக்கு சமமாக செய்கிற வேலைகளை தொடங்குறது நல்லது. உதாரணத்திற்கு சாலை அமைப்பது, சமமான சாலையில் ஓடக்கூடிய வாகனங்கள் வாங்குறது, வீட்டிற்கு தளம் அமைப்பது, வயல்களை உழுவது போன்ற விஷயங்கள் இந்த நாட்களில் செய்கிறதுக்கு ஏற்றது. மனதில் நல்ல எண்ணத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் இறை பக்தியுடனும் எந்த செயலை செய்தாலும் இந்தந்த நாட்களோட இது தெரிஞ்சுட்டு அந்த நாட்களை செய்கிறது இன்னும் நமக்கு கூடுதலான பலன்களை தருங்கிறதுல சந்தேகம் இல்லை. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.